Hi, welcome to 2025. நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக நியூ இயர் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எங்களுக்கும் நல்லா சூப்பராகவே போணுச்சு. ஆனால் என்ன ஒரு குறைனா, ஹஸ்பண்ட் வந்து டியூட்டிக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் லோன்லியாக இருந்தது. அவ்வளோதான். எங்களுக்கும் ரொம்ப நல்லாவே நியூ இயர் போச்சு. மாமியார் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். காலையிலே பூரி செஞ்சு வச்சுருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு மதியம் போல் வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவின்னு சொல்லிட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஹஸ்பண்ட் ஒரு 3 o'clock போல் டியூட்டி முடிச்சு வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் வந்ததும் டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு, பாப்பா அவங்க அப்பத்தா வீட்டிலேருந்து கொஞ்சம் வெடி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வாங்க வெடி விடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பாப்பா எங்கே வெடி விட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு வெடி விட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வெடியெல்லாம் விட்டு முடிச்சுட்டு மாமியார் வந்து மட்டன் குழம்பு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நைட் போல் தோசையை சுட்டு சாப்பிட்டாச்சு. இப்படி இந்த இயர் வந்து லைஃப்பில் என்ன ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்ப்போம் எவ்வளோ அழகாக வந்து இந்த 2025 வந்து நம்ம ரன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.